கேலக்ஸி வாசக நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் பிரபாவதி செந்தில். அருளி ஐயா எழுதிய வேர்ச்சொல் ஆய்வு நூல்ல இருந்து தான் தமிழ்ச் சொற்களுக்கு மூலமாக இருக்கும் வேர்ச்சொற்களை பத்தி உங்களுடன் பகிர்ந்துட்டு வரேன். அதுல போன முறை சுவைகளை பத்தி பேசிட்டு இருந்தோம். சுவை அப்படின்ற சொல் எப்படி வந்தது அப்படின்ட்டும், அது கூட இனிப்பு பத்தியும் பேசிட்டு இருந்தோம். இந்த வாரம் உங்களுடன் கசப்பு சுவை எப்படி வந்தது அப்படின்றத பத்தி பகிர்ந்துக்கலாம் அப்படின்ட்டு. இதில் பார்த்தோம்னா இந்த கருப்பு அப்படின்றது ஏனோ மக்களுக்கு பிடிக்காம போயிடுச்சு. அந்த கருப்பு பிடிக்காம போனதுல இருந்தே அந்த கருப்புல இருந்து தான் கசப்பு அப்படின்றது வருது. இந்த கருப்பு ஏன் பிடிக்காம போச்சுன்றது அது தனி கதை, நம்ம அப்புறம் பேசலாம். அந்த கருப்பு அப்படின்ற சொல்ல இருந்துதான் கசப்பு அப்படின்ற ஒரு சொல் நமக்கு கிடைக்குது. அதாவது கை, க இ அப்படின்ட்டு, அதுதான் வேர்ச்சொல். அந்த கையில இருந்தா ஆ சேர்த்தோம்னா கய அப்படின்ட்டு வருது. கய அப்படின்னா கசத்தல், கைத்தல் அப்படின்றது. இந்த கய, க, கசு இந்த மாதிரி சொல்லாடல்களை வச்சுதான் இந்திய மொழிகள் பலவற்றில் இதே மாதிரிய பயன்பாட்டுல தான் கசப்பை குறிக்கிறாங்க. மலையாளத்துல கசப்புன்னே சொல்லிடுறாங்க. அதே நம்ம சொல்ற அதே கசப்பை தான் அவங்களும் சொல்றாங்க. இதே பார்த்தோம்னா கன்னடத்துல கை அப்படின்ட்டு சொல்றாங்க, கை அப்படின்னு சொல்றாங்க. தெலுங்குல கசு அப்படின்னு சொல்றாங்க. இருளம்ல கசப்ப அப்படின்ட்டு சொல்றாங்க. இந்த மாதிரி எல்லா மொழிகள்லயும் இந்த மாதிரியான ஒரு இதை வச்சுதான் சொல்லிட்டு வராங்க. சரி, அப்போ இந்த கை கூட்டல் இப்போ கூட்டல் பூ, கைப்பு, கைப்புன்றதான் கசப்பு அப்படின்றது. இத சங்ககால பாடல்கள் பலவற்றில் இந்த கசப்புன்ற சொல்ல பயன்படுத்தி கூறியிருக்காங்க. உதாரணமா கம்பராமாயணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல மந்தாரை சொல்ற மாதிரி வரும். மந்தாரை பேசுவதை கம்பர் எப்படி கொடுத்திருப்பாருன்னா, வாய் கயப்புற அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கசக்கும்படியாக அவங்க பேசினாங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி பழமொழி, நாலடி இந்த எல்லா நூல்கள்லையும் கூட கசப்புன்றத பயன்படுத்தியிருக்காங்க. கயப்பு அப்படின்றதையும் பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி இதுலயும் கூட இந்த கசப்பு அப்படின்றத கைப்பு, கைப்ப அப்படின்ற இடங்கள்ல பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ இந்த கைத்தல் அப்படின்றது தான் என்ன ஆகுது, கைத்தல்ன்றது கசந்த அப்படின்றது. அந்த கசந்த தண்ணீர் அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்ப கசந்த தண்ணீர் தான் என்ன ஆகுது, கசக்கும் தண்ணீர். அதுக்கு பொருள் கசக்கும் தண்ணீர். இங்க இருந்தா நம்ம என்ன பண்றோம், கச்சை அப்படின்ட்டு எடுத்துக்கணும். கச்சை தண்ணீர், கச்சை தண்ணீர்னா கசக்கிற தண்ணீர் அப்படின்றது. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, வைத்துக்கொள் அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதை நம்ம இப்ப எப்படி சொல்றோம், இப்போ சமகாலத்துல வச்சுக்கோல் வச்சுக்கோ அப்படின்ட்டு ஒரு கொச்சையா பேசுறோம் இல்லையா, அத மாதிரிதான் கைத்த தண்ணீரை கச்ச தண்ணீர் அப்படின்ட்டு பயன்படுத்துறோம். அதே மாதிரி பித்தி பூன்றத கூட பிச்சி பூ அப்படின்ட்டு தான் பயன்படுத்துறோம். அத மாதிரிதான் கைத்த தண்ணீர். இந்த கைத்த தண்ணீர் தான் வந்து என்னவாகுதுன்னா கச்சத்தீவு அப்படின்ற ஒரு இடத்துக்கு பெயராகுது. ஏன் அதுக்கு கச்சத்தீவு அப்படின்ட்டு பெயர் வச்சாங்கன்னா, அந்த இடத்தில் இருக்கக்கூடிய நீர் வந்து கசப்பு தன்மை உடைய நீராக இருக்கும் அப்படின்னு. கச்சத்தீவு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நடுவுல இருக்கக்கூடிய 21 தீவுகள்ல அதுவும் ஒரு தீவு. அது முதல்ல இந்தியா கிட்ட இருந்துச்சு. ராமநாதபுரம் மாவட்டத்தோட மண்ணை அங்க ஆட்சி தான் வந்து இந்த இதையும் ஆண்டுகிட்டு வந்தாரு. இப்போ அதை நம்ம அதை இலங்கைக்கு கொடுத்துட்டோம். அப்போ இந்த கசப்பான தண்ணீர் இருந்த பகுதியினால் அதை வந்து கச்சத்தீவு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வழங்க ஆரம்பிச்சாங்க அப்படின்றதையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.